இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு தைலத்தை பற்றி. இந்த தைலம் வந்து என்ன மாதிரி பிரச்சனைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்கடைப்பு. நைட்டு போய் படுக்கிறேன், நல்லா தான் இருக்குது, ஆனால் படுத்து முடிச்சதுக்கப்புறம் என்னையே அறியாமல் ஒரு மூக்கடைப்பு வந்து இருக்குது. இது என்னுடைய தூக்கத்தையே கெடுத்துறது, காலையில் வரைக்கும் இது வந்து நீடிக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த தைலம் வந்து ஒரு நிரந்தர சொல்யூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சளி பிடிச்சிச்சுன்னா அதனுடைய கிருமிகள் இந்த தலையில நெத்தி பகுதியை சுற்றி நீர் தேக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நீர் தேங்குதல் வந்து தலையில நீர் கோர்த்துக்குச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நீர் கோர்த்தல் வந்து தலைவலியை உண்டு பண்ணும். இது வந்து தலையில இருக்க நீர் முழுவதுமா இறங்குனா தான் வந்து சரியாகும். அப்போ இந்த நீரை முழுவதுமா தலையில இருந்து இறக்குறதுக்கும் இந்த தைலம் வந்து பயனுள்ளதாக அமையும். அதுபோக இந்த மார்புல தேங்கி இருக்கக்கூடிய சளி, மார்பு சளி, நெஞ்சு சளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சளியை கரைச்சு முழுவதுமா வெளியேற்றணும், அந்த அலர்ஜி பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கும் இந்த தைலம் வந்து மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கு ஒரு 2 மெத்தட் இருக்கு. இந்த மெத்தட்ல இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த தைலம் வந்து மிகச்சிறந்த ஒரு நிரந்தர சொல்யூஷனா உங்களுக்கு இருக்கும். சைனஸ் பாதிப்பு இருந்துச்சுன்னா கூட அதுவும் நீங்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்படி என்ன தைலம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடயே பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது என்ன தைலம் அப்படின்னா நொச்சி தைலம் அப்படின்னு சொல்லுவோம். நொச்சி தைலம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் Siddha ஸ்டோர்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் தைலத்தோட லிங்க் கொடுத்துருக்கேன், செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் வாங்கிக்கலாம். இந்த தைலத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த மூக்கடைப்பு, இரவுல இருக்கக்கூடிய தீராத மூக்கடைப்பு, பகல்ல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு தூங்க போகும்போது இதை நீங்கள் வந்து செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூக்கடைப்பு பிரச்சனையில இருந்து நிரந்தர சொல்யூஷன் இருக்கும். ஸோ அது என்னன்னா, 2-3 டிராப்ஸ் சுடு தண்ணியை காய வச்சு அதில் விட்டுட்டு நீங்கள் எப்பயும் போல் ஆவி பிடிங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆவி பிடிங்க. ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஆவி பிடிங்க. ஆவி பிடிச்சிட்டு போய் தூங்குங்க. ஒரு 3 அல்லது 4 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இதை செய்யும் போது மூக்கடைப்பு பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகும். இதில் உள்ள சினியோல் அப்படின்ற ப்ராப்பர்ட்டி வந்து இந்த சுவாச பாதையை சீராக்கிறதுக்கும் சளி மூக்கடைப்பை திறக்கிறதுக்கும் இது வந்து உங்களுக்கு உதவுது. ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த தைலத்தை சின்ன கரண்டியில் தேவையான அளவு எடுத்துட்டு இதை லைட்டாக மிதமான சூடு பண்ணி இதில் கற்பூரம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கற்பூரம் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே இந்த தலையில நீர் கோர்த்தல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தலைவலியும் இருக்கும். அப்போது இந்த இடத்துல வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுங்க. உங்களால் முடியலைன்னா பக்கத்தில் யாராச்சும் ஹெல்ப் மூலமாக இந்த மசாஜ் வந்து பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இந்த தலையில இருக்க நீரெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ வடிஞ்சிரும். தலையில இருக்க நீரெல்லாம் இறங்கிரும். இறங்கிருச்சுன்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனை டோட்டலாகவே இருக்காது. அந்த கிருமிகளும் டோட்டலாக வெளியே வந்துடும். இதில் உள்ள ஃபீனின், சஃபினின், லினலூல் இந்த மாதிரியான மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் தான் இந்த நீரையும் கிருமியும் அழித்து வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு உதவுது.
இதே சூடு பண்ண இந்த தைலத்தை நெஞ்சில் மார்பு சளி நீங்கிறதுக்கு, மார்புக்குள்ள சளி இருக்கும், அவங்க இந்த இடத்துல இருந்து மசாஜ் பண்ணாங்க அப்படின்னா மார்பு சளியை வெளியேற்றுவதற்கும் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர்த்துக்கு அடிபட்டு வலி இருக்கும், காயங்கள் இருக்கும், மூட்டு வலி சில பேர்த்துக்கு இருக்கும். இந்த மூட்டு வலி இருக்கவங்களும் இந்த ஹீட் பண்ண தைலத்தை அந்த இடத்துல வச்சு நல்லா மசாஜ் பண்றது மூலமா இந்த வலிகளை குறைக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது செயல்படும். இதில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்ஸ், ஃப்ளவனாய்ட்ஸ், கேரியாபோலின் போன்ற மருத்துவ தன்மை கொண்ட விஷயங்கள் தான் இந்த வலியை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது தோலுக்கும் நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தடவை கொஞ்சமா எடுத்து தோலில் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்தவித அலர்ஜியும் அடுத்த நாள் வந்து தோலில் வரல அப்படின்னா நீங்க அதை தொடர்ந்து பயன்படுத்தலாம். ரொம்ப ரேர் கேஸ்ல ஒரு சிலருக்கு அந்த மாதிரி நடக்கலாம். அப்படி அலர்ஜி வந்துச்சுன்னா அவங்க பயன்படுத்துற வந்து ஸ்டாப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல இந்த தைலத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தைலம் இதுக்கு மட்டும் இல்ல, நிறைய விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்த சளிக்கும் மூக்கடைப்பு பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு மட்டும் பார்த்துருக்கோம். நான் சொல்லியிருக்கேன் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம வீடியோஸை பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு உடல்நல தகவலுடன் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.